பெரும்பாலும் பல் சொத்தை வந்துட்டு பூச்சி பிடிச்சதுன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. கன்னத்தில் வீக்கம் வந்துடும், அப்புறம் தலையெல்லாம் வலிக்கும், கண்ணெல்லாம் வலிக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் கைகூடும் என் அம்பலத்தே. தெரிந்த மருத்துவம் தெரியாத ரகசியம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தினசரி ரெண்டு வேளை பேஸ்ட் போட்டு வளர்க்குறவங்களுக்கும் பல்பொடி போட்டு வளர்க்குறவங்களுக்குமே உப்பெல்லாம் என்னன்னா பல் சொத்தை வந்திருக்கும், பல்லில் பூச்சி அப்படின்னு சொல்லி ஸோ பல்லெல்லாம் அரிச்சு போய் பல் டாக்டர்கிட்ட போயிட்டு நடையாக நடக்கிறாங்க, பல்லை இழந்துடுறாங்க, எடுத்துடுறாங்க, பொய்ப்பல் கட்டிக்கிறாங்க. இப்படியெல்லாம் பல சூழல் இப்போ மக்களுக்கு இருக்கு. சொத்தை பல்ன்றது பல காரணங்களால் வருது. அதில் சில காரணங்கள் பேஸ்ட்டு போட்டாலும் சொத்தை பல் வருது. அதில் உள்ள கிருமி, அதில் உள்ள விஷங்கள் சிலது இருக்குது, அதுவும் வந்து அந்த மாதிரி பண்ணிடுது. பல்பொடி போடுறவங்களுக்கு கிட்டத்தட்ட வர்றதில்லை. அதை கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் கலந்த நம்முடைய தயாரிப்பு பல்பொடியெல்லாம் போடுறவங்களுக்கு எதுவும் வர்றதில்லை, சொத்த பல்லெல்லாம் வர்றதில்லை. வயசாயிட்டா ஆட்டங்கானோம், அது வேற விஷயம். ஈரில் ரத்தம் வர்றதில்லை. இப்படியெல்லாம் இருக்குது. சொத்த பல் வந்துட்டு அந்த பூச்சி எடுக்கிறதுன்னு கூட சில கிராமங்களில் பல விதமாக அந்த பூச்சி எடுப்பாங்க. பூச்சி எடுத்துட்டு வருவாங்க, அப்புறம் கொஞ்சம் அப்போ கொஞ்சம். இந்த பல் சொத்த பூச்சை எப்படி காலி பண்ணலாம் அப்படின்றதுக்கு சித்த மருத்துவத்தில் ஒரு ரகசியம் சொல்லியிருக்கிறாங்க. சில மருத்துவர்கள் வந்து பூச்சி எடுப்பாங்க. அந்த கண்டங்கத்திரி விதையை புகை பிடிச்சி அதை அப்படியே ஓட்டை வழியாக வாய்க்குள்ளே செலுத்தி அந்த பூச்சி விட்டுரும். வாயை கொப்பளிச்சா தண்ணியில் வரும்பொழுது பூச்சி எத்தனை செத்து இருக்கோ அது வந்துடும். அதெல்லாம் உண்மையானது. வயிற்றுல மருந்து எடுக்கிறது வேறு, இது உண்மையானது. ப பல்லில் பூச்சி எடுக்கிறது. அதை விட இன்னும் ஒரு ஈஸியான மெத்தட் என்னன்னா ரொம்ப ரகசியமானது. அதை நான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எந்த கெடுதலும் பண்ணாதது. நீர்முள்ளி செடின்னு வயலில் இருக்கும், முள் முள்ளாக இருக்கும், கா குத்திரும், நீர்முள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த விதையெல்லாம் இது பண்ணுனா கூட ரொம்ப குழ குழன்னு ரொம்ப தாதுவர்த்தி லேகியத்திலலாம் நாங்கள் போடுவோம். குழகுழப்பானது, ஒரு பசத்தன்மை உள்ளது. அது வேண்டாம், அந்த இலையை மட்டும் எடுக்கணும், ஆஞ்சி எடுக்கணும், முள் குத்தாமல். வயல்களில் போனால் நீர்முள்ளி கட்டாயம் விளையும். அந்த நீர்முள்ளியை எடுத்து அந்த தழையை கொஞ்சம் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு ப அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு வச்சு நல்லா கையால் அந்த காலத்தில் நெல் நிமிட்டுற மாதிரி இதை நல்லா கசக்கிட்டு சாறு வர்ற அளவுக்கு பண்ணிடணும்.
அது கிராமத்தில் செய்வாங்க. அது நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும். மிக்சிலெல்லாம் அடிக்கக்கூடாது, சும்மா கையாலே பிசைஞ்சால் சாறு வரும். அப்படி புழிஞ்சோம்னா சாறு வந்துடும். அந்த பல் சொத்தை உள்ளவங்க உள்ளவங்க பூச்சி உள்ளவங்க, பல் சொத்தை பூச்சி உள்ளவங்களை கூப்பிட்டு ரெண்டு காதுலையும் இந்த சாறை அப்படி ஊற்றிடணும். இந்த காதில் முதல்ல ஊற்றணும், வலது காது, அப்புறம் இடது காது, ரெண்டு காதுலையும் ஊற்றிட்டு போக சொல்லிடணும். ஏதாவது இச்சை சுரந்தா போனால் வாய் கொப்பளிக்க சொல்லிவிடுங்க. வெந்நீரில் உப்பு போட்ட தண்ணியில் கொப்பளித்து வெளியில் துப்பிடணும். பூச்செல்லாம் முழுங்கிடக்கூடாது. அந்த பூச்செல்லாம் கரகரன்னு அப்படியே வெளியாக ஆரம்பிச்சிடும், அப்படியே ஓடிவிடும். ஓடுறதுக்கு என்னடா வழி அப்படின்னு இப்போ கிளம்பிடும். அப்படியே காலியான உடனே அவங்களுக்கு பல்லு வலியெல்லாம் போயிடும். அப்புறம் எப்பவும் போல் இந்த பேஸ்ட்டை விட கொஞ்சம் பல்பொடி, நம்முடைய தயாரிப்பு பல கம்பெனிகள் தயாரிக்குது. அந்த மாதிரி பல்பொடியை ரெண்டு வேளை வந்து பல் வளர்க்கணும். வளர்க்குனீங்கன்னா.
எனவே நேயர்களுக்கு இந்த எளிய மருந்தை பயன்படுத்தி பலன் காணலாம். கருத்துக்களை சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம் என்றால் ஓடுகின்ற ஃபோன் நம்பரில் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பான மருந்து. மீண்டும் சந்திப்போம். எவ்வழி நல்வழி, அவ்வழி நம்வழி.